சார் வணக்கம் சார்.
ஆ வாங்க சார்.
சார் இப்போ அட்வான்ஸ் 300 ரூபா உங்களோட ஜிபே நம்பருக்கு போட்டுவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டேன் சார்.
அந்த
ஆ
கல்லையா?
ஆமாங்க சார், கல்லை குன்னம், பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்.
சரி போட்டு விட்றேன்.
சார் நம்ம அந்த பின்கோட் நம்பர் மட்டும் அடிக்கடி நம்ம அதில் சேஞ்ச் ஆகி போட்டுகிட்டே இருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி போட்டுருங்க சார்.
இப்போ இல்லை, இது இந்த நம்பர் கரெக்டு தான். அப்படியே காட்ட வேண்டியதான் சார் சர்ச் பண்ணுவேன்.
ஆ அந்த 2-3 டைம் அந்த பின்கோட் நம்பர் மாறி மாறி வந்திருக்கு. நான் உங்ககிட்ட 2 டைம் சொல்லியிருக்கேன் நான் உங்ககிட்ட.
இல்லை மாறி, ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஏரியா பிரான்ச் அதை கனெக்ட் பண்ணி அவங்க மாற்றுவாங்க.
அப்படிங்களா? நான் இங்கேயும் கேட்டிருக்கேன், இப்போ நம்ம குன்னத்துலேயும் போய் கேட்டுட்டு இருக்கேன், பின்கோட் நம்பர் சேஞ்ச் ஆகல, இப்போ இதே நம்பர் தான் கேட்டேன்.
ம் அதனால.
இல்லைப்பா இதே நம்பர் தான் அப்படின்னு நிறைய டைம் நானும் கேட்டிருக்கேன், டவுட்டு கிளியர் பண்ணியிருக்கேன் போய்.
ம் சரி சார், போட்டு விட்றேன்.
சார் ஓகே சார், ரொம்ப நன்றி சார். அவங்க உங்களோட ப்ராடக்ட் இது மாதிரி நான் நிறையா சேல் பண்ணிவிட்டு நிறையா அது எப்படி சொல்கிறதுனா மேலும் மேலும் நல்லா வளர்றதுக்கு வாழ்த்துக்கள் சார்.
நீங்கள் எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்களா? எப்படி தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறீங்களா?
இல்லை சார், என்னோட ஃப்ரெண்டு சார் எல்லாமே. நான் இங்கே ஹார்பரில் வேலை பார்க்குறேன், இங்கே கப்பலில் இங்கே ஹார்பரில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ எங்கே?
ஆஃபீஸில் இங்கே சென்னை துறைமுகம்.
சென்னை. சென்னை துறைமுகத்துலையா?
சென்னை துறைமுகத்தில் இருக்கேன். என்னோட சர்க்கிளில் இங்கே இருக்கவங்க நிறைய சின்ன பிரச்சனை பண்ணிட்டு வெளியே சொல்ல முடியாமல் நான் நிறைய உங்கள் நம்பர் கொடுத்து ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு டைம் சொல்லியிருக்கேன் சார். ஒரு டைம் ஒரு ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு அவன் சரியாக அலர்ச்சி இல்லைன்னு சொல்லியிருக்கேன்.
ம்
நீங்கள் கூட எப்படி தரணும் என்னன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் திருப்பியும் அவனுக்கு நான் ரெக்கமெண்ட் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன்.
ம் ம்.
அதில் என் கூட டீமில் வேலை பார்க்குற மொத்தம் 20 பேருங்க சார் என் டீமில் ஒர்க் பண்ணுறவங்க மொத்தமாக.
ஆ
அது கப்பலில் நம்ம அந்த கண்டெய்னர் பாக்ஸ் வெளிநாட்டிலேருந்து வருது பார்த்தீங்களா, அதை நம்ம செக் பண்ணி நம்ம உள்ள இந்தியாக்குள்ளே இன் பண்ணுறதுக்கு உள்ளே இன் பண்ணுற அந்த டியூட்டி மட்டும்தான்.
ஆமாம். ஆ
ஏன்னா நம்ம ஸ்டாஃபுங்க அங்கங்கே நம்ம ஒரே குவார்டர்ஸ் தங்கி ஒன்றா இருக்கிறது அந்த இடத்துல.
ம்
அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்த உங்கள் ஒரு நாள் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸாக பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஒரு செக்ஸ் பிரச்சனை சொல்லும்போது எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது அப்போ நான் சொல்லியிருந்தேன், எனக்கு இந்த பிரச்சனை இருக்க போய் தான் சார் ஒருத்தர் இந்த மாதிரி மருந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களோட மன சந்தோஷமாக இருக்கேன், யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம்.
அதான் இப்போ சொல்லிட்டு எல்லாமே என்னை விட அவங்கெல்லாம் கொஞ்சம் ரிச் ஆஃபீஸர், அவங்கெல்லாம் எவ்வளோ இடத்துல வந்துட்டு வேலை பார்த்து பணம் போனதான் மிச்சம்.
ஆ
ஆனால் இதுவரை இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கினது இல்லைன்னு சொன்னேன். அதான் சொன்னேன் உங்கள்கிட்ட, இதெல்லாம் வந்து நீங்கள் வயக்கரை மாத்திர மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் இது வந்து நேச்சுரல்.
ம்
நான் சார்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்க, நீங்கள் சார்கிட்ட பேசுங்க உங்களுக்கே புரியும். அவர் நம்ம சித்த மருத்துவத்தில் தமிழ் இந்த நாட்டு முறைப்படி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க, நான் யூஸ் பண்ணனால உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்.
ஏன்னா என்னோட கொஞ்சம் ஹையர் ஆஃபீஸர் அவங்கெல்லாம், அவங்ககிட்ட அதிகம் பேச முடியாது வேறு.
ஆ ஆ அந்த மாதிரி இருந்தாலே நம்ம டைரக்டா பேச மாட்டாங்க சார்.
அவங்க பிரச்சனை இப்போ
பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்லாம் இப்போ ஒருத்தர் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் டைரக்டா பேச மாட்டார்.
இப்போ என்னோட ஹையர் ஆஃபீஸ்னா அவங்க மாதம் மந்த்லி கிட்டத்தட்ட ஒரு 2 lakhs மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
கம்பெனி, அதாவது இந்தியன் கவர்மெண்ட் அவங்களுக்கு தனியாக மூவ்மெண்ட் எல்லாம் கொடுக்கும்போது வெளியில வந்து யாரும் பேச மாட்டாங்க. நாங்களே வந்து கப்பலுக்குள்ளே ஒர்க் பண்ணும்போது மட்டும் அந்த பார்க்கும்போது தான் பேசிக்குவோம்.
ம் ம்
ஃபோனில் கூட அவங்க நம்மகிட்ட பேச மாட்டாங்க.
ம். ஆனால் இப்போ இந்த டைமிங்கை கூட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபார்முலாவை கொஞ்சம் டெவலப் பண்ண போகிறேன்.
அது
கூடிய சீக்கிரம் பண்ணிடுவேன் சார்.
ஆமாம் ஆமாம் சார், எனக்கு ஆமாம் உங்களோட வாய்ஸ் நீங்கள் எனக்கு அனுப்பியிருந்தீங்க, பழைய ரெக்கார்டை எடுத்து நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா டைம் இருந்துச்சு கேட்டுட்டு இருந்தேன்.
செம்மையாக இருக்கும் இன்னும் கொஞ்சம். ம் ம் ம்.
மருந்து சொல்லியிருந்தீங்க, ஃபார்முலா நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா எனக்கு நம்பரை ஸ்டோர் பண்ணிங்க. ரொம்ப நன்றி சார். ஆனால் உண்மையிலே சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை எனக்கு.
ஆ ம் ம் ம்
உங்களை விட சின்ன வயசு தான் எனக்கு. நான் உங்களை விட்டு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு வார்த்தைகள் இல்லை, வயசும் இல்லை.
ம் ம் ம்
ஆனால் நல்லா வளர்ந்து வரணும் சார். ரொம்ப அதான் ரொம்ப நம்ம எவ்வளோ பசங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ம்
ஆனால் எவ்வளோ பேர் வெளியில் சொல்ல மாட்டுறாங்க ஓப்பனாக. அதனால எல்லாம் ரொம்ப தலை குனிஞ்சு போகிறாங்க.
ஆ ம்
ஃப்ரீயாக பேசுனாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்ககிட்ட எல்லாம் உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
நான் முழுசாக நம்பினேன், என்னோட நம்பிக்கை கெட்டு போகல, கரெக்டாக வந்துட்டேன் சார். அந்த மட்டுக்கு என்னை வச்சு ஒரு 20 பசங்க நல்லா இருக்காங்க, அவ்வளோதான்.
ம் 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 ம். ஓகே சார், நல்லது.
அந்த ஃபார்முலா புதுசாக சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் ஓகே அப்படின்னா நம்ம இந்த நம்பரில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் எங்கே முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன் சார்.
சூப்பராக இருக்கும். ம் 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 ம்.
உங்களால இன்றைக்கி ஒரு 20 குடும்பம் நல்லா இருக்கு, அவ்வளோதான் சார். அந்த பசங்க நல்லா இருக்கிறது வந்து அப்புறம் எனக்கு அவங்க ஒய்ஃபுங்க வந்து இப்போ என்னோட ஒய்ஃப் கிட்ட உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களோட அதாவது இப்போ இவங்களுக்கு வந்து எப்படி சார், நம்ம கிராமங்களில் வந்து ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் 10 பேரோட பேசுவோம், பழகுவோம், அப்போ ஒன்றுக்குள்ள ஒன்று மெசேஜ் பாஸ் பண்ணுவோம்.
<laughs> நல்லது. ஆ. ம் ம் ம்
இப்போ இங்கே இருக்கவங்க எப்படின்னா பார்த்தீங்கன்னா சில ஒருத்தவங்க வந்து ஒரிசாக்காரங்க, அங்கேருந்து இங்கே கஸ்டமர்ஸ் இங்கே வாங்கி இருக்காங்க.
ம். ஆ ஆ ஆ
அவங்க வெளியில் வந்து இப்போ எனக்கு ஹிந்தி அவ்வளோ தெரியும், என் ஒய்ஃபு நல்லா ஹிந்தி பேசுவாங்க. அப்படி பேசும்போது இந்த செக்ஸ் விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டைம் வந்து மருந்து குடிச்சு சாகுற அளவுக்குலாம் மூவ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ. இங்கே பாருங்க, யாரு அவங்க அந்த ஒரிசாக்காரங்களா?
ஒரிசாக்காரங்க வந்து விசாகப்பட்டினம் நார்த்தோல ஃபர்ஸ்ட் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். போன இயர் வந்து விசாகப்பட்டினத்தில் இருந்தேன்.
ஆ.
அப்போ அவங்க வந்து இந்த என்கிட்ட வந்து சொல்லும்போது, என் ஒய்ஃபு கிட்ட சொல்லும்போது சூசைட் அட்டன் பண்ணிருக்கேன்.
ம்
எனக்கு செக்ஸ் வந்து சரியாக இது பண்ண முடியும், என் வீட்டுக்காரர் இது பண்ண மாட்டாங்க, எனக்கு அவ்வளோ சம்பாரிச்சு வச்சு எனக்கு வந்து என்ன யூஸ் இருக்கு, எனக்கு செக்ஸில் வந்து விருப்பம்ல, வேற யாருக்கிட்டையும் போகிறதுக்கு நான் தப்பாக போகல, எங்கள் அம்மா அப்பா அந்த மாதிரி இல்லை, இதுக்கு எதுக்கு நான் வாழணும்னு சொல்லிட்டு சூசைடு அட்டன் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம். ஆ
அப்போ என் ஒய்ஃபு கிட்ட வந்து நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கல்ல, இப்போ உங்களுக்கு ஓகே தானே, அப்போ அந்த ப்ராடக்ட் வேணால் என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டுக்கு அவங்க ஃப்ரெண்டு மாதிரி பேசி அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரி தப்பாக தெரியுதுமா, நான் பிரச்சனை ஆகிடும், எதுக்கு நம்மளுக்கு இந்த ஆகாத வேலைன்னு சொல்லும் போது, ஏங்க உங்களால் ஒரு பொண்ணு லைஃப் நல்லா இருக்குல்ல, அதை பாருங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஸோ எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு சொல்லி தான் உங்களுக்கு எனக்கு அறிமுகம்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்போ உங்கள் ஃப்ரெண்டு உங்ககிட்ட சொன்னாரு, நீங்கள் ஒருத்தவங்க அந்த பொண்ணு அந்த குடும்பம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும் போது தான் சரி நம்பிக்கை இருந்தால் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃபு கிட்ட பேசுனாங்க.
ம் ம் ம். ஆ
அதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர் பண்ணி தான் நான் இந்த இதை அவங்க வந்து ஹஸ்பண்ட்டை பேச சொல்லுமா, அவங்களாம் ஹையர் ஆஃபீஸர், நான் பேச முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு மாதம் அவங்க யூஸ் பண்ணிட்டு நல்லா ஆனதுக்கப்புறம் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஸ்ரீதர் கொடுத்தாப்புல, சென்னை தமிழ்நாட்டுக்காரர் ஸ்ரீதர் கொடுத்தாப்புலன்னு சொல்லியிருக்காங்க போல.
ஆ ஆ ஆ ஆ ம்.
அதுக்கப்புறம் தான் எங்கிட்ட வந்து பேசும்போது அப்புறம் இந்த காம்பவுண்டில் சுற்றி எல்லாத்துக்கும் இந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காங்க.
ஆ.
அது சரியாக சாப்பிடாம தூங்காம உள்ள நம்ம வந்து இங்கே அவுட்டர் வேலை பார்க்குறோம், அவங்கெல்லாம் ஷிப்பில் உள்ளே போகிறவங்க.
ம். ம் ம்.
சில டைமில் போனால் 6 மாதம் ஒரு வருஷம் வருவாங்க.
ஆ.
அது ஷிப்பில் ஒர்க் பண்ணும்போது அந்த அந்த நமக்கு அந்த கடல் உப்பு காற்று இது பண்ணிக்கிட்டே உடம்புலாம் என்னென்னமோ வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி சாப்பாடு சரியாக இருக்காது அவங்க ஃபுட் ஐட்டம்.
அதான். ம்
அதில் நரம்பு கோளாறு, நரம்பு தளர்ச்சி மாதிரி நிறைய விதத்தில் வந்துடுச்சு. நிறைய நிறைய பேர் வந்து தப்பு பண்ணிட்டாங்க சின்ன வயசில். ஒரு சிலர் வந்து உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டாங்க.
ம் ம் ம். ம் ம் ம்.
அதில் இப்போ உங்களை வச்சு ஒரு 20 குடும்பம் ஹாப்பியாக சந்தோஷமா இருக்காங்க சார். எனக்கு ரொம்ப நன்றி அதுக்கு மட்டும்.
நல்லது நல்லது, ரொம்ப சந்தோஷம். இன்னும் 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 நான் ஒரு 10 நாள் கழிச்சு நீங்கள் ஃபோன் போடுங்க.
அப்போ சரிங்க சார்.
எனக்கு கூட மறந்துடும். ஒரு 10 நாள் கழிச்சு ஃபோன் போடுங்க. அந்த புது ஃபார்முலாவை ரெடி பண்ணி போட்டுடலாம்.
Okay sir. ஆனால் இந்த பாலில் மிக்ஸ் பண்ணது மட்டும், பாலில் மிக்ஸ் பண்ண எப்படின்னா இப்போ நம்ம உள்ளே போகும்போது பால் ஓகே மேக்ஸிமம் கிடைக்காது.
தீயா இருக்கும்.
உள்ளே போயிட்டாங்கன்னா இப்போ இங்கேருந்து நம்ம சவுதி போகிறாங்கன்னா இங்கேருந்து 6 மாதம் இங்கேருந்து கப்பலில் ட்ராவல் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
அப்படின்னும் போது அவங்களுக்கு இந்த பால் ஐட்டம் தான் அவங்க ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். சப்போஸ் ஏதாவது லேகியம் மாதிரி இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 6 மாதம் வாங்கிட்டு போயிடுவாங்க உங்களுக்குள்ளேயே.
லேகியம் கூட பண்ண அந்த மாதிரி ஆட்களுக்கு லேகியம் பண்ணி கூட கொடுக்கலாம். ஆனா
ஓகே சார். அந்த மாதிரினா உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா நம்ம ஊரில் இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்.
அவங்க ஷிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா மேக்ஸிமம் அந்த ஃபைல 6 மாதம் அவங்க ரிட்டர்ன் இந்தியாக்குள்ளே வர்றதுக்கு அவங்க.
ம் ம் ம்.
அப்போது அவங்களுக்கு பால் இல்லை உள்ள கிடைக்காது. அவங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிற வரையும் ஸ்டாக் தீர்ந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சும்மா வெறும் தண்ணி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வருவாங்க.
ஓஹோ.
அவங்க அந்த மாதிரி உங்களுக்கு லேகியம் மாதிரி நீங்கள் நான் ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், லேகியம் மாதிரி ரெடி பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் சார் அப்படின்னு.
கொடுக்கலாம், பண்ணலாம் பண்ணலாம். நேரங்கள் ஒத்துழைக்கல, பண்ணுவோம். லேகியம் பண்றோமோ இல்லையோ, இந்த ஒரு அடுத்த ஒரு ஃபார்முலா இருக்கு.
ஆ Okay sir.
நான் அதை கண்டிப்பா பண்ணிடுறேன். ஒரு 10 நாளையில பண்ணிடுறேன். நீங்க ஃபோன் போடுங்க, சரியா?
Okay sir. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் சார், உங்களால் எனக்கு தெரிஞ்சு என்னோட குடும்பம் சேர்த்து 21 குடும்பம் நீங்கள் ஹாப்பியாக இருக்காங்க சார். ரொம்ப நன்றி சார் அதுக்கு மட்டும்.
ம் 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 ம். நல்லது சார், நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளோ லட்சம் அவங்க சம்பாதிச்சாலும் அட்லீஸ்ட் ஒரு சின்ன விஷயத்துக்காக வந்து நிறைய இன்னைக்கு சூசைட் வந்து அட்டன் பண்ணுற சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆ. ம்.
இன்னைக்கு உங்களால இன்னைக்கு அவங்க 20 ஃபேமிலியுமே ஹாப்பியாக சந்தோஷமா இருக்காங்க. என்ன மனசார எங்கிட்டயும் சொல்லியிருக்காங்க. நான் உங்ககிட்ட சொன்னாங்க பேச மாட்டேறாங்க, அவ்வளோதான் ஒரு பிரச்சனை.
ஆ. <laughs>
மற்றபடி வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
ம்.
ஓகே சார், நான் அடுத்து புது ஃபார்முலாவை கொடுத்துருவோம் எல்லாருக்குமே. அது பட்டை கிளப்பிடும், தீயா இருக்கும்.
ஆ Okay sir.
சரியா?
ஏன்னா மேக்ஸிமம் அவங்க ரெண்டு ஒரு 4-5 பேர் வந்து நார்த் இந்தியா அந்த பக்கம் ஒரிசா டீம் வேலை பார்க்குறாங்க, விசாகப்பட்டினம் ஆந்திர பிரதேசம், இந்த பக்கம் கேரளா கண்ணூர் லைனில் இருக்கவங்க.
ம் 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 ம். ம் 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 ம்.
அது கொஞ்சம் இது பண்ணும்போது பரவாயில்ல, தமிழ்நாடு இன்னும் அந்த ஃபார்முலாவில் இருக்கு, அங்கே போனால் நல்லா இருக்கலாம், உடம்பு மாறு அந்த மாதிரி பெனிஃபிட் வராங்க.
ஆ
ஒரு சின்ன விஷயம் நம்ம ஸ்டேட்டவே முன்னாடி கொண்டு போயிடுது நாங்கள் இருக்க விஷயத்துல.
ஆ ஆ. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இன்னமும் ஆட்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பெருமையாக நம்ம ஊரை பற்றி நல்லா பேசிக்கிறாங்க. அது ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ம்.
சரி, ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார் இது வரைக்கும் கூட பேசினதுக்கு.
நல்லது நல்லது நல்லது. ஓகே, போட்டு விட்றேன் போட்டு விட்றேன்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார், பாய் சார்.
ம் ம் ம்.